ஏய், நீ ஒரு சில விஷயங்கள்லாம் என்னை கவனிப்பாங்க, திருத்துவாங்க. அவங்கக்கிட்ட நான் பழகி கொண்டு இருக்கும் பொழுது ஒரு விஷயம் மாத்திரம் உன்கிட்ட நான் அதிகமாக கவனிக்கிறேன். ஸோ நீ எங்கே போனாலும் சரி, எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்காங்க, எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குற, அதை தேனை கையில் கொடுத்து நக்கி பார்த்துட்டு இனிக்குதா கசக்குதான்னு கேட்கறதுக்கு சமம். ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே வரும்பொழுது எப்பொழுதும் சந்தோஷமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொடுத்தாரு. இப்போ எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்க? அவ்வளோதானா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்தில் நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட பகுதி ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனமும் நான்காம் வசனமும் ஒருவர் எடுத்து வாசிக்க கேட்போம். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் மூன்று மற்றும் நான்கு. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ம் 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 ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இதுவரைக்கும் கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம். நம்மளுடைய தேசமும் நாமும் இனி கைவிடப்பட்டவர்களாக இருக்க மாட்டோம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கொண்டு தேவனாய கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி, ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட என்ன பேச வேண்டும் என்று சொல்லி, என்ன கற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீரோ அந்த காரியங்களை திட்டமாயும் தீர்க்கமாயும் அதை கேட்டு நாங்கள் நடக்கின்ற பிரகாரமாய் இருக்க, எங்களுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாய் மாற்றிக்கொள்ள நடக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. மாம்சீகங்கள் எதுவும் வெளிப்படாதபடி தெய்வம் தாமே நீர் காவல் வைத்து காத்துக்கொள்ளும்படியாக உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம் இடைப்படட்டும். கேட்கின்றவர்களும் அதை போதிக்கின்றவர்களும் கேட்டு அதன் பிரகாரமாய் வாழ நீர் உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசு நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்க, ஸோ இது ரெண்டு தலைப்புல நிறைய வசனம் இருக்கு. ஸோ இந்த வார்த்தை நமக்கு வாக்குத்தத்தமாகவும் கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்டது தானே நம்ம திருச்சபைக்கும். எத்தனை பேருக்கு தெரியும் அந்த வாக்குத்தத்தம் கொடுத்தது? ஆமா, ஏதோ ஒரு வருஷம் வந்தது, பாஸ்டர் பேனர் ஓட்டினாரு, அதை பாஸ்டர் பசங்க பேப்பர் கிழிச்சாங்க, சர்ச்சில் இருக்க பிள்ளைங்கெல்லாம் அவுட்டு விட்டாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட அப்படிதான் இருக்கின்றோம். ஸோ நம்ம கர்த்தருடைய கையில அலங்காரமான கிரீடமா இருக்கின்றோம் அப்படின்பது நம்ம ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் உண்மையான ஒரு காரியம். ஸோ நம்ம எப்படி அந்த கிரீடமா இருக்கின்றதை பாதுகாத்து கொள்ளணும்.
அதுவும் ஞானஸ்தானத்திற்கு முன்பதாக கொடுக்கப்பட்ட கட்டளைகள்ல இருக்கிறது. ஸோ நம்ம கிரீடமாக மாறிட்டோம். நம்ம கிரீடமாக மாறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணக்கூடாது? அந்த க்ரௌன் என்ன பண்ணக்கூடாதுனாக்கா கழட்டி திரும்ப கீழே போடக்கூடாது. அந்த க்ரௌன் மறக்கக்கூடாது. அல்லேலூயா. ஸோ உலகத்தில் ஒரு காரியம் சொல்லுவாங்க, புது பொண்டாட்டிக்கு தாலி வந்து தாங்குற வரைக்கும் தான் சொல்லுவாங்க. என்னது சொல்லுங்களேன் கொஞ்சம் சத்தமா, நீங்களும் என் கூட பேசுங்க. புது பொண்டாட்டிக்கு தாலி தாங்குற வரைக்கும் தான். அது எதுக்காகனா, புதுசா கல்யாணம் பண்ண உடனே கொஞ்சம் அறுதுட்டே இருக்குமா தாலி, புதுசா கழுத்துல ஏறுது இல்ல, அப்போ அந்த தாலியை தாங்குற தன்மை கழுத்துக்கு வந்துருச்சுனாக்கா அந்த அருவை தெரியாதான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அந்த மாதிரி நம்ம தலையில நமக்காக வைக்கப்பட்ட ஒரு கிரீடம் இருக்கு இல்ல, அந்த கிரீடத்தை நம்ம இன்னைக்கு கீழே வைத்திருக்கின்றோமா, இல்ல நம்மளுடைய தலையில நம்மளுடைய சிரசுல நமக்கு உண்டான அந்த ஸ்தானத்துல இருக்கிறதா இன்னைக்கு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் உபவாசத்துல வந்திருக்கீங்களோ? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம கைவிடப்படக்கூடாது அப்படி என்கின்றது நம்மளுடைய நோக்கம். எந்த விஷயத்துல அப்படின்னாக்கா பொருளாதாரத்துல மாத்திரம் இல்லை, ஆவிக்குரிய நிலையிலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கைவிடப்படாமல் போக வேணும்னு சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஒரு கதை தான் இது. ஒரு ராஜா, இது மீண்டும் ரெண்டாவது முறை சொல்லுகின்றேன். ஒரு ராஜா என்ன பண்ணாரு, தன்னுடைய மகளுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கணும். ஆனால் அவர் ராஜாவாக இருக்கிறதுனால நிறைய மல்யுத்த யூரர்கள் சாரி வீரர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்கனாக்கா கூட இருக்கிறாங்க. ஸோ யாரை தேர்ந்தெடுப்பது என்று சொல்லி அவருக்கு தெரியல. அப்போ என்ன பண்ணிட்டாருனாக்கா, ஒரு தகுதிக்குண்டான தேர்வை நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி அரண்மனைக்குள்ள பேசிக்கொண்டு ஊர் முழுக்க தமு கடிச்சு என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, இந்த மாதிரி என் மகளுக்கு, அதாவது என் எனக்கு வந்து நல்ல மருமகனையும் என் மகளுக்கு நல்ல கணவனையும் நான் தேர்ந்தெடுக்க போகின்றேன், அதனால வீரர்கள் எல்லாம் வந்துடுங்க, வந்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு தேர்வு வைக்கப்படும், அந்த தேர்வுல என்ன பண்ணணும்னாக்கா வெற்றி பெறுறவன் கட்டாயமா என் மருமகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஸோ அந்த தேர்வுக்கு உண்டான நாளும் வந்துருச்சு. வந்த உடனே ஸோ என்ன தேர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்களுக்குள்ளாக அந்த சுவாரஸ்யங்கள் ஓடிக்கொண்டு இருக்கக்குள்ள ஒரு குளத்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாங்களாம். ஒரு பெரிய குளத்துக்கிட்ட நிறுத்தின உடனே அந்த ராஜாட, சரி இந்த குளம் தானே, இதில் குதிச்சு அங்காண்ட போயிடலாம், இல்லை என்ன வேணாலும் பண்ணலாம், இந்த குளத்துல விழுந்து செய்யறது தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரர்களுக்கு எல்லாமே ஒரு பேச்சா நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ அவங்க நினச்சி கொண்டு இருந்ததுக்கும் ராஜா சொன்னதுக்கும் ஒரு வித்தியா வித்தியாசங்கள் உண்டு. அந்த ராஜா என்ன பண்ணிட்டாரு, இந்த குளத்துல இந்த கரையில விழுந்து அந்த கரையில எழுந்திருக்கணும், அவன் தான் எனக்கு மருமகன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாரு?
ஆமா, ஒரு கரையில விழுந்து அந்த கரையில எழுந்திருக்கணும். அவன் எனக்கு என்ன பண்ணிட்டானாக்கா மருமகன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு தண்ணியில விழுந்து ராஜாவுடைய பிள்ளையா மாறிட்டோம். ஆனா நம்ம இன்னமும் ராஜ வாழ்க்கைக்குள்ளாக நம்ம வரவில்லை. ஸோ அப்படியா சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது, இதுதானே எனக்கு ரொம்ப தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் அசால்ட்டா பறப்பேன், தண்ணிலேயே மிதக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி கொண்டிருக்கும் பொழுது உடனே அந்த கூட இருந்த ஒரு நபர் சொன்னாரா, ராஜா கூட இருக்கிறவர், அந்த குளத்துல ரெண்டு முதலை கிடக்குது. என்னன்னு? ஆமா, ரெண்டு முதலை கிடக்குதுன்ன உடனே எல்லாம் அப்படியே பின்வாங்க ஆரம்பிச்சாங்களாம். ஸோ இன்னைக்கு நம்ம நம்ம தலையிலிருந்து கிரீடம் கீழே விழுவதற்கு உலக காரியங்கள் நம்மளை சேர விடாமல் இன்னைக்கு எவ்வளோ காரியங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆனா நம்ம அதை பயப்படாம என்ன பண்ணோம்னாக்கா எதிர்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்போ அந்த மாதிரி சொன்ன உடனே டக்குன்னு எல்லாம் பின்வாங்கி போயிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் திடீர்னு பார்த்தா தண்ணிக்குள்ள குதிச்சுட்டான். குதிச்சு அந்த பக்கம் எந்திரிச்சு வந்துட்டான். வந்த உடனே ராஜா தூக்கி வச்சு அவங்க எல்லாமே கொண்டாடுறாங்க, என் மருமகன் இவன் தான், என் மருமகன் சொல்லிட்டு. உடனே அவனுக்கு ம ஒரு பக்கம் பதட்டம், ராஜாவானது ஒரு பக்கம் சந்தோஷம்னாலும் இன்னொரு பக்கம் பதட்டத்தோடு சுத்தி முத்தி தேடிட்டு இருக்கான். ஏப்பா நீ தான் ராஜாவுக்கு மருமகன் ஆயிட்டியே, ஏன் நீ இன்னமும் ஏதோ ஒரு பதட்டத்துல இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. நான் ராஜாவானதெல்லாம் இருக்கட்டுங்க, என்னை எவனோ ஒருத்தன் தள்ளி விட்டுட்டான் உள்ள, அவன் யாருன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டானா. என்னன்னு? ஆமா, யாரோ ஒருத்தவங்க நம்மளை தள்ளி விட்டு நம்ம கிறிஸ்துக்குள்ளாக வந்துட்டோம். இன்னைக்கு அந்த தள்ளி விட்டவன் யாருன்னு சொல்லி அவனை திட்டி கொண்டு இருக்கின்றோமே தவிர, அந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்த புதிய பொலிவையும் புதிய வெளிச்சத்தையும் புதிய கைவிடப்படாத வாழ்க்கையையும் நம்ம விட்டு மறந்து இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இன்னொரு வசனம் கூட நம்ம லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். இருபத்தி ஆறு நாற்பத்தி மூணு. பாருங்க, அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்களாம், தேசத்தை வந்து அவர்களால விடப்பட்டு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்மளுடைய தேசம் முழுக்க வாழ்க்கைப்பட்டு தான் இருக்கிறது. நம்ம அதை விட்டு எட்ட நிற்கின்றோம், நம்மளால விட்ட விடப்பட்டு கிடக்கிறது. இன்னைக்கு நம்ம காண்பிக்கின்ற இடங்கள், நம்ம கால்படுகின்ற இடங்கள் நம்ம நடக்கின்ற இடங்கள், நம்ம சேருகின்ற இடம் எல்லாமே வந்து ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளாகவும் செழிப்பானதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதம் கூறுகிறது. ஆனால் நம்ம இருக்கின்ற இடம் மாத்திரம் இல்லை, நம்மளுமே இன்னைக்கு ரொம்ப கீழ்நிலைமையில தான் இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஆவிக்குரிய காரியங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்குண்டான ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் சரிதான், விடப்பட்டு பாழாய் கிடக்கிறது அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு அந்த பாழாய் கிடக்கிற நிலங்கள் எல்லாம் மீண்டுமாய் கட்டப்படணும், மீண்டுமாய் பூரிப்பாகணும், மீண்டுமாய் நம்மளுடைய தேசங்கள் எல்லாம் பியூலாகணும், எப்சிபா என்றும் வாழ்க்கைப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்னொரு வசனம் கூட ஏசாயா ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்து ஆறை வாசிக்கும். ஐந்தாம் அதிகாரம் அஞ்சு ஆறு. இந்த இடத்துல பாருங்க. ஸோ நம்மளுடைய நிமித்தமாய் தேசம் வந்து வாழ்க்கைப்படும்னு கேட்டுட்டு நம்ம நிமித்தமாகவே என்ன பண்றதுன்னா, நம்மெல்லாம் திராட்சை செடியாக தானே இருக்கின்றோம். நம்ம திராட்சை செடி தானே போல தானே இருக்கிறோம். படர்ந்து நம்ம கனி கொடுக்க வேண்டியவர்கள் நம்ம நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றிலுமாய் விட்டு ஆண்டவர் விலகி விடுவேன் என்று சொல்லி தெளிவான காரியமாக இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கின்ற களைகள் எல்லாம் புடுங்காம, தீங்கு வருகிறதா வரட்டும், பாடுகள் வருகிறதா வரட்டும், எந்த சேதம் வந்தாலும் சரிதான், ஜீவனை தவிர மீதி எல்லாத்துக்குமே வந்து அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விடுகின்ற காரியமாக இருக்கிறது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையை நாம் சீர்தூக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை நிமித்தமாய் என் குடும்பமும் சரி, என்னை நிமித்தமாய் என்னுடைய நகரமும் சரி, என்னுடைய நிமித்தமாய் என்னுடைய கிராமமும், என்னுடைய நிமித்தமாய் என்னுடைய தேசமும் பாழாக்கி விடக்கூடாது ஆண்டவரே. படருகின்ற இடங்கள் எல்லாம் கனி தரணும். நான் படருகின்ற இடங்கள் எல்லாம் பசுமையாய் இருக்கணும். நான் படருகின்ற இடங்கள் எல்லாம் நிழல் தர வேண்டும். அந்த நிழலு கீழே வந்து தஞ்சம் அடையணும் ஆண்டவரே அநேகர்னு சொல்லி கேட்கின்ற பொழுது நம்மளுடைய தேசமும் நாமும் வாழ்க்கைப்படுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்போ நம்மளுடைய காரியங்கள் எல்லாவற்றையுமாய் மேய்ந்து போடணும், நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் மேய்ந்து போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு விரும்பி கொண்டு இருக்கின்றோமா? இல்லை, ஆண்டவரே ஒரு விசையா இதுவரைக்கும் நான் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் விட்டு இன்னைக்கு நான் மனம் திரும்புகிறேன் ஆண்டவரே, நீங்கள் என் கூட இருங்க ஆண்டவரே, நீங்கள் என்ன நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கின்றார். இன்னொரு வசனம் கூட ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஏசாயால ஆறு ஏழும் வாசிக்கும். இந்த இடத்துல பாருங்க, கைவிடப்பட்டு மனம் நொந்த ஸ்திரியை போல, இளம் பிரயாயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியை போல இருக்கின்ற உன்னை கர்த்தர் அழைத்தார். இன்னைக்கு நம்மளை அழைக்கின்றார். ஸோ நம்ம இன்னைக்கு மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் அவர் சேர்த்து கொண்டு, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன்னு சொல்றாரு. இன்னைக்கு அவர் சேர்த்து கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றார். அவர் சேர்த்து கொள்ளுகிறது மாத்திரம் இல்லை, சேர்த்து கொண்டாருனாக்கா அவருடைய கையில அலங்காரமான கிரீடமும் அவருடைய கரத்துல ராஜமுடியுமாய் இருப்போம். நம்ம கைவிடப்பட்டவர்களாக இருக்க மாட்டோம். நம்மளுடைய தேசம் பாழானதாக இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட காரியத்திற்குள்ளாய் என்னை நடத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கைவிடப்படக்கூடாது ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையிலெல்லாம் வந்த பாடுகள் எல்லாவற்றின் நிமித்தமாய் உம்மை விட்டு நான் தூரம் போயிருந்தேன் ஆண்டவரே. என்னுடைய உறவினர்களால் வந்த பாடுகளின் நிமித்தமாய் நான் தூரம் போயிருந்தேன். இன்னைக்கு என்னை ஏற்றுக்கொள்வீங்களா ஆண்டவரே? இன்னைக்கு என்னை ஏற்றுக்கொள்ளுகிறீங்களா? உன் பக்கமாக வந்துடுறேன்ப்பா, எனக்கு ஒரு விஷயம் நீங்கள் நம்பிருங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு விஷயம் நீங்கள் இறங்குங்களா? கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மளோடு கூட இருந்த பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கு. இன்னொரு வசனம் கூட எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை மாத்திரம்.
உலக மனுஷங்க எல்லாரும் நம்மளை தள்ளுண்டவன் சொன்னா கூட சரிதான். உலக மனுஷர்கள் உறவினர்கள் எல்லாம் நம்மளை தள்ளுண்டவர் என்று சொன்னாலும் சரி, அவர் உங்களை அழைத்து தம்மோடு கூட சேர்த்து கொண்டு நம்மளுடைய கையில இருந்து கிரீடத்தை உங்களுக்கு பொறித்து தம்முடைய கையில ராஜ முடியுமாய் வைத்திருப்பார். இன்னைக்கு நம்ம யாவரும் முழங்கால் படிட்டு, அவரே